Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் பாகிஸ்தானை பத்தி. அது pakistan எந்த நிலைமையில இருக்கு, அந்த நாட்டோட என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். இந்தியா சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட் pakistan பத்தி நம்ம பார்க்கலாம். இந்தியா மற்றும் pakistan, இந்தியாவுக்கு இன்னொரு பக்கம் எதிரியா இருக்கக்கூடிய சீனா, இந்த மூணு நாடுகளுமே அணு ஆயுதங்களை கொண்ட நாடு அப்படின்றது தெரியும். மிச்ச நாடுகள் எல்லாமே ஈரான் ஈராக் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை ஈரான் சவுதி பிரச்சனையா இருக்கட்டும், பல நாடுகளோட பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இரு அண்டை நாடுகள் இரண்டுமே அணு ஆயுதத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒரு பக்கம் pakistan, இன்னொரு பக்கம் சைனா, ரெண்டுமே அணு ஆயுத நாடுகள். இப்போ பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் ஸ்ட்ராட்டஜி என்ன, எப்போ அந்த ஆயுதங்களை அவங்க பயன்படுத்த துணிவாங்க, இந்தியா எந்த மாதிரியான இடங்கள்ல அணு ஆயுதங்களை பயன்படுத்தும், அதோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதுல இந்தியாவுடைய ஒரு எழுதப்படாத ஒரு ரூலா இருந்த நோ ஃபர்ஸ்ட் யூஸ், நாங்க அணு ஆயுதத்தை எந்த நாட்டு மேலையும் முதல்ல பிரயோகிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து இந்தியா வச்சிருந்த ரூலை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் நாங்க மாத்தி எழுதுறதுக்கான நேரமும் வந்துச்சுன்னா நாங்க மாத்தி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அந்த பாலிசியிலேருந்து ஸ்ட்ராட்டஜிலேருந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க அப்படின்றத பாக்குறோம். நியூக்ளியர் பாலிசி அப்படின்றது ஒரு முறை முடிவு பண்ணாலும் அவ்வளவு சீக்கிரம் யாரும் எந்த அரசாங்கமும் போய் கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் சீனாவும் அந்த நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசியில இருந்து மாறி தன்னுடைய அணு ஆயுதங்களை அடுக்கிக்கிட்டே அதிகமாக்கிட்டே போகக்கூடியதெல்லாம் வந்து இன்னொரு காணொலியிலையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இதே சீரியஸ்ல pakistan என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஒரு மூத்த ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் கலீத் கித்வாய் அவர்கள், இவர் தான் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் டிவிஷன் சொல்லக்கூடிய எஸ்பிடி, நம்ம இதுல வந்து அணு ஆயுதங்களை எப்படி நம்மளுடைய எஸ்எஃப்சின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட் வச்சிருக்காங்களோ அதே மாதிரி pakistan வந்து எஸ்பிடின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் டிவிஷன் தான் இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கும் அது எப்ப எந்த நேரத்துல பயன்படுத்துறதுக்கான அந்த கொள்கையை வகு வகுக்கிறது போன்ற விஷயங்களை பண்றதும் எக்ஸிக்யூட் பண்றதுமே இவங்க தான். ஸோ இதோட ஒரு முன்னாள் தலைவர் வந்து ஒரு ஒரு பாகிஸ்தானுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டிடியூட்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூட்டோட ஒரு காணொலியில அவர் பேசுறாரு. அந்த யூடியூப் சேனல் லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், போய் பா பாருங்க. அந்த காணொலி வேணும்னா நீங்க பாருங்க, ஆங்கிலத்துல இருக்கும். ஆஹ் அங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, pakistan மேஜரா நாலு சேலஞ்ச் சேலஞ்ச் இருக்கு. இந்தியா ஒரு மிகப்பெரிய எதிரி பாகிஸ்தானுக்கு, ஒரு வலிமையான பொருளாதாரம் கொண்ட நாடு இந்தியா. ரெண்டாவது, இந்தியாவுடைய ஏவுகணை திட்டங்கள் அதிகமாகிட்டே போகுது. புது புது ஏவுகணைகளை அவங்க வந்து வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஏவுகணை அப்படின்ற அந்த மிசைல் ஃபோர்ஸை ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே இருக்காங்க. அது இரண்டாவது மிகப்பெரிய ஆபத்து. மூணாவது, கன்வென்ஷனல் ஸ்ட்ரென்த்தே, அதாவது தரைப்படை விமானப்படை அப்படின்னு அந்த கணக்கு எடுத்தாலும் அதுவே பாகிஸ்தானோட இரு ஒரு மடங்குக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பெரிய படையை வந்து pakistan இந்தியா வச்சுட்டு இருக்காங்க. அது மூணாவது அச்சுறுத்தல். நான்காவது, இந்தியா என்னதான் முதல்ல யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் இந்தியாவும் ஒரு அணுசக்தி, ஒரு அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடு அப்படின்றது நான்காவதாகவும், ஆஹ் இந்த இது காரணங்களுக்காக pakistan தன்னுடைய அணு ஆயுத கொள்கையை மொத்தமும் ஓவரால் பண்ணணும், திரும்ப யோசிக்கணும். அப்போ அந்த யோசிச்சு ஒரு கொள்கைக்கு வரும் பொழுது அதுல எஃப்எஸ்டி வேணும் நமக்கு அப்படின்றாங்க. எஃப் எஃப்எஸ்டினா என்ன அப்படின்னா ஃபுல் ஸ்பெக்ட்ரம் டிஃபென் டிட்டரன்ஸ் அப்படின்வாங்க. டிட்டரன்ஸ் அப்படின்றது தடுப்பு. ஃபுல் ஸ்பெக்ட்ரம் டிட்டரன்ஸ் அப்படின்னா எந்த விதமான எதிரி தாக்குதல், இவங்க மென்ஷன் பண்றது நம்ம நாட்டை தாக்குதல் வந்தாலும் அந்த தாக்குதலை தடுத்து தடுக்கிறதுக்கு நம்மளுடைய அணு ஆயுதங்களை நம்ம தயாரா வச்சுட்டு இருக்கணும், அதை வந்து உபயோகிக்கவும் தயங்கக்கூடாது அப்படின்றதுதான். ஸோ என்னென்ன மாதிரியான தாக்குதல் அச்சுறுத்தல்கள் இந்தியால இருந்து வரலாம். இப்ப கார்கில் மாதிரி ஒரு சிறு இடத்துல ஒரு போர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல பஞ்சாப் குஜராத் பார்டர்ல இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் பார்டர்ல ஒரு பெரிய லெவலுக்கு உண்டான யுத்தம் வரதுக்கான வாய்ப்புகள், எழுபத்தி ஒண்ணுல வந்த மாதிரி இல்ல அறுபத்தைந்துல வந்த மாதிரி ஒரு பெரிய யுத்தம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது, pakistan ஆக்கிரமிப்பு பகுதி இருக்கக்கூடிய காஷ்மீரா இருக்கட்டும், கில்கிட் பால்டிஸ்தானா இருக்கட்டும், அந்த பகுதியை மீட்டெடுக்கும் போது அங்க ஒரு அச்சுறுத்தல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மூணு அச்சுறுத்தலை தான் pakistan வந்து பெரிய லெவல்ல பாக்குறாங்க. இந்த மாதிரி அச்சுறுத்தல் வரும்பொழுது நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதாரம் கிடையாது, நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வலிமையான இராணுவம் கிடையாது, இந்தியா அளவுக்கான பெரிய பெரிய ஏவுகணைகள் நம்ம கிட்ட கிடையாது. அப்போ நம்ம வந்து ஃபுல் ஸ்பெக்ட்ரம் டிட்டரன்ஸா இதை தடுக்கிறதுக்கு நம்ம அணு ஆயுதங்களை பயன்படுத்தணும். அந்த அணு ஆயுதம் அப்படின்றது லோ ஈல்டிங் டாக்டிக்கல் வெப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பெரிய லெவல் ஒரு நகரத்தையே அழிக்கிற அளவுக்கான அணு ஆயுதமா இல்லாம ஒரு துருப்புகள் ஒரு ஒரு ஐநூறு டேங்கிகள் உள்ள வருதுன்னா அந்த ஐநூறு டேங்கிகளை தாக்கி அழிக்கிறதுக்கான ஒரு சிறு அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும். டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை முடிவு பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. இப்போ என்னன்னா சடனா ரெண்டு ஆங்கில ஊடகங்கள்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு இதுவா ஹைலைட் பண்றாங்க. இந்த எஃப்எஸ்டி அப்படின்றத அவங்க கொள்கையை வெளியில சொல்லாம இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே அவங்க இதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்க மேல தாக்குதல் நடத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்த்து சண்டை போடுறதுக்கான எங்களுக்கு திறன் கிடையாது, அப்ப நாங்க அணு ஆயுதங்களை வைத்து தான் எங்க நாட்டை நாங்க காப்பாத்தியாக முடியும். இதே வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷியல் கிரைசிஸ், ஒரு எக்ஸ்டென்ஷியல் கிரைசிஸ் எங்களுக்கு சர்வைவலே வந்து இதுல தான் இருக்கு அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து அவங்க சொல்லிருக்காங்க. இதை தான் வந்து ஃபுல் ஸ்பெக்ட்ரம் டிட்டரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த இந்த பாலிசி பாருங்க. யூபிஎஸ்சி எல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா இதை கண்டிப்பா இந்த கேள்வி வந்து நிச்சயமா வரும் உங்களுக்கு. வெளியுறவு கொள்கையில பாகிஸ்தானோட அணு ஆயுத கொள்கை என்ன, எதுக்காக வகுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மாணவர்களும் அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க.
இப்போ இந்த எஃப்எஸ்டிக்கான ரீசன்ஸ் நம்ம என்ன இப்போ pakistan ஜஸ்டிஃபை பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். ஸோ எஃப்எஸ்டி அப்படின்றது இப்போ இந்தியாவுடைய கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்ட் ஸ்டார்ட் டாக்ட்ரைன் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருந்தோம். அதாவது ஒரு பெரிய படையெடுப்பு எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி மொத்த இராணுவத்தையும் கூட்டிட்டு போய் pakistan மேல ஒரு தாக்குதல் நடத்தாம இந்தியா இராணுவம் என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா, ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது, மும்பை மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குது, பார்லிமெண்ட்ல ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த மாதிரி ரெண்டாயிரத்துல நடந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குது. இப்படிப்பட்ட சம்பவங்கள்ல pakistan தன்னுடைய ப்ராக்சி வார் தீவிரவாதத்தை ஒரு லோ காஸ்ட் ஆப்ஷனா இந்தியா மேல ஒரு போர் தொடுக்கிறதுக்கான யுக்தியை அவங்க பயன்படுத்தும் பொழுது கோல்ட் ஸ்டார்ட் டாக்ட்ரைன் அப்படின்றது நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க. கோல்ட் ஸ்டார்ட் டாக்ட்ரைன்னா என்னன்னா, இப்போ பஞ்சாப்ல ஆரம்பி இந்த பக்கம் குஜராத்ல ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் உங்க லே லடாக் வரைக்கும் எல்லைகள்ல படைகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த இருக்கிற படைகளை உடனடியா பாகிஸ்தானுக்கு உள்ள அனுப்பிச்சு அவங்களுக்கு ஒரு கடுமையான ஒரு அடியை கொடுத்து அந்த பாகிஸ்தானோட எல்லையில இருக்கக்கூடிய நகரங்கள், லாகூர் மாதிரியான நகரங்கள் எல்லாம் பிடிக்கணும் அப்படின்றதுதான் இந்தியாவுடைய பாலிசி. இது எங்கேயுமே எழுதப்படலை. ஒரு டாக்ட்ரைன் அப்படின்றது பல ராணுவ தளபதிகள் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு எழுதப்படாத ஒரு பாலிசியாவே இதை நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது, ஒரு பெரிய லெவலில் ஒரு தீவிரவாத தாக்குதல் வந்து pakistan இந்தியாவில் நடத்துறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்திய படைகள் முழு படையும் தயாராகி யுத்தத்துக்கு போகாம, அது ஒரு பதினைந்துல இருந்து இருபது நாள் நடக்கும். இப்ப நீங்க ரஷ்யா உக்ரைன்ல பாத்தீங்க, ரஷ்யா சொல்றாங்க நாங்க போருக்கு போவோம்னு சொல்லி கடைசியா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அவங்க போருக்கு போறாங்க, பெரிய படை திரட்டி. அந்த மாதிரி இல்லாம உடனுக்குடன் இம்மீடியட்டா கோல் ஸ்டார்ட் அப்படின்றது உங்க வண்டியில என்னன்னு தெரியும் உங்களுக்கு, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி அந்த வண்டியை மூவ் பண்றது. அது மாதிரி டக்குன்னு படைகளை மூவ் பண்ணி பாகிஸ்தானுக்குள்ள அனுப்பிச்சு ஆஹ் அங்க இருக்கக்கூடிய நகரங்களை சிறு சிறு பகுதிகளை பிடிக்கணும், பிடிச்சு இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். அப்ப தீவிரவாத தாக்குதலை இந்தியாவுக்கு எதிராக நீங்க உபயோகப்படுத்தினீங்கன்னா நீங்க உங்க உங்களோட நிலத்தை வந்து இந்தியா கிட்ட பறி கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு பயத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு இராணுவம் உள்ள எங்க நாட்டுக்குள்ள எங்க ஆக்கிரமிக்க வந்துச்சு, எங்க தலை போர் தொடுத்து வந்துச்சுன்னா எங்களுக்கு வலிமை கிடையாது, அந்த அளவுக்கு இந்தியா அளவுக்கான ஒரு பவர் எங்க கிட்ட கிடையாது, நாங்க ஒரு சிறு நாடு இந்தியா கம்பேர் பண்ணும் பொழுது, அப்போ எங்களை நாங்கள் காப்பாத்திக்கிறதுக்கு நாங்க அணு ஆயுதங்களை உபயோகிப்போம் அப்படின்றது இவங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சென்சிட்டிவான விஷயம் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த பாலிசி அவங்க அபிஷியலா அவங்க வச்சிருந்தாலும் இப்போ இந்த இதை இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான ஏவுகணைகள் அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த ஏவுகணை வந்து அவங்க தொடர்ந்து சோதிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்சு அந்த ஏவுகணைகளை தொடர்ந்து சோதிச்சுட்டு இருக்காங்க. நாசர் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ஏஎஸ்ஆர் ரக ஏவுகணைகள், இதை வந்து ஷார்ட் ரேஞ்ச் எஸ்ஆர்பிஎம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பேலிஸ்டிக் மிசைல் கேரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எழுபது கிலோமீட்டர் தூரம் போகக்கூடியது, ஒரு நானூறு கிலோ எடை உள்ள ஒரு சிறு அணு ஆயுதத்தை எடுத்துட்டு போகக்கூடியது, லோ ஈல்டு நியூக்ளியர். இது இது பெரிய அளவுக்கான ஒரு அணு ஆயுதம், ஒரு நகரத்தை அழிக்கிற அளவுக்கு ஹிரோஷிமா நாகசாகில போட்ட அளவுக்கு இல்லாம ஒரு சிறு அளவுக்கு இருக்கும். ஸோ எழுபது கிலோமீட்டர் ரேஞ்சு. இதை வந்து வான்வெளியா விமானங்கள் மூலியமாவோ இல்லை தரை வழியா மொபைல் அப்படின்னு சொல்லுவாங்க, பேட்டரி ஆப்ரேட்டர் ஆப்ரேட்டர்னுவாங்க. பேட்டரி ஆப்ரேட்டர்ன்றது வண்டியை வைத்து இயக்கக்கூடிய ஏவுகணைகள், இல்லை கடல்ல கப்பல்களில் வைத்து இயக்கக்கூடிய ஏவுகணைகள். ஸோ மூணு வான், நிலம் மற்றும் நீர், இந்த மூணுத்துல இருந்துமே இந்த ஏவுகணைகளை ஏவ முடியும். எழுபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஏக முடியும். ஸோ இங்க பாகிஸ்தானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா நீளமா இருக்கும். அந்த இப்போ இங்கிலீஷ் இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த கிண்டல்லாம் பண்ணியிருப்பாங்க இணையதளத்தை, ஒரு நாய் இப்போ நின்று வாழை அப்படி படுத்துட்டு இது பண்ற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த நீளமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து டெப்த்து கிடையாது. அது ஒரு நீளமா இருக்கக்கூடிய நாடு. ஒரு நாட்டோட மேற்கு பகுதியிலேருந்து கிழக்கு பகுதிக்கு நீங்க போகணும், இல்லை கிழக்குல இருந்து நீங்க மேற்குக்கு போனால் ரொம்ப ஃபாஸ்டா போயிடலாங்க. அப்படிப்பட்ட நாட்டுக்கு இந்த எழுபது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய மிசைலை எல்லா இடங்கள்லையும் அவங்க வைத்தாங்கன்னா இந்தியாவுடைய மிக முக்கியமான நகரங்கள், அதாவது எல்லைக்கு உட்பட்ட நகரங்கள் பட்டிண்டா, பட்டான்கோட், அமிர்த்சர் போன்ற நகரங்கள்லாம் அவங்களால தாக்க தாக்குதல் நடத்த முடியும். அங்கதான் நம்மளுடைய அதிகமான இராணுவ நிலையங்களும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ண போறோம் அப்படின்றதுக்காக பண்றாங்க. இந்த வெப்பனை பல முறை அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல அபிஷியலா சர்வீஸ்குள்ள கொண்டு வராங்க. அதுவுமே இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் டிவிஷன் எஸ்ன்னு சொல்லக்கூடிய எஸ்பிடியோட ஒரு டைரக்ட் கண்ட்ரோல்ல தான் இந்த வெப்பன்ஸுமே வந்து வருது, இந்த ஆயுதங்கள் வந்து வருது. ஸோ இப்போ இந்த சேஞ்ச் இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அபிஷியலா சொல்றாங்க. ஸோ எந்த விதமான தாக்குதல் இந்தியா எங்க மேல நடத்தினாலும் நாங்க ஒரு சிறு அளவுக்கான அணு ஆயுதத்தை இந்தியாவால உபயோகிப்போம் எங்களை தற்காத்து கொள்ள அப்படின்றதுதான் ரொம்ப சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங். இது இந்தியா என்ன சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி அப்படின்றது நம்ம அதை வந்து இதை பத்தி ராஜ்நாத் சிங் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி, நாங்க முதல்ல அணு ஆயுதங்களை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற பாலிசி இருந்தாலும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அது மாறும், அது வந்து ஒரு பர்மனன்ட் ரூல் கிடையாது அப்படின்ற வார்த்தையை ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதையும் நீங்க வந்து நல்லா கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு இது இருக்குது. ரெண்டாவது, நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசியை மீறி ஏதாவது ஒரு நாடு நம்ம மேல அணு ஆயுதத்தை பிரயோகிக்கும் போது அது சிறு அளவிலா இருந்தாலும் சரி பெரிய அளவிலா இருந்தாலும் சரி, இந்தியா வந்து மேசிவ் ரிட்டாலியேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. மேசிவ் ரிட்டாலியேஷன் அப்படின்னா ஒரு ஏவுகணை அணு ஆயுதத்தை பொருத்தி கொண்டு அந்த நானூத்தி ஐம்பது கிலோ எடையுள்ள ஒரு ஏவுகணையை அவங்க அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அணு ஆயுதத்தை அனுப்புறாங்கன்னா அதுல ஒரு பெரிய உயிர் சேதம், ஒரு ஐந்தாயிரம்ல இருந்து பத்தாயிரம் உயிர் சேதம் வீரர்கள் நம்ம வந்து பலி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது மேசிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்றது அந்த வேர்ட்லயே உங்களுக்கு இருக்கு, அந்த வார்த்தையிலேயே இருக்கு. அதிகபட்சமான தாக்குதலை இந்தியா நடத்தும் அப்படின்ற போது பாகிஸ்தானுடைய சில நகரங்கள் அழிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. இந்த பாலிசியை நம்ம அப்படியே நம்ம வந்து கிரவுண்ட்ல யூஸ் பண்ணும் பொழுது ஸோ ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துறாங்க, இந்தியா ஒரு ஒரு ரிட்டாலியேஷன் கொடுக்குறாங்க, அந்த ரிட்டாலியேஷனுக்கு எதிராக அவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துறாங்க, அந்த அணு ஆயுதத்துக்கு எதிராக இந்தியா பெரிய ஒரு ஒரு அணு ஆயுதங்களை பயன்படுத்தி சில பல pakistan நகரங்களை முற்றிலும் அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றதுதான் இந்த ரெண்டு நாடுகளோட பாலிசியுமே சரி, நம்ம நாடும் சரி அவங்க நாடும் சரி, இது எந்த அளவுக்கு ட்ரிக்கியா எந்த அளவுக்கு சென்சிட்டிவான விஷயம் அப்படின்றது யோசிங்க. ஸோ இப்போ நீங்க வரலாற்றுக்கு வரோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், அதாவது இப்ப மோடி அரசாங்கம் ஒன்று, மோடி அரசாங்கம் ரெண்டு, இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள்ல ஒரு ஆவரேஜா எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய லெவல்ல சின்ன சின்ன இது இல்லாம ஓரளவுக்கு பெரிய ஸ்கேல்ல நடந்த வெடிகுண்டு விபத்து, வெடிகுண்டு தாக்குதல்கள் அப்படின்றது எண்பத்தி ஏழு முறை. அதுல மும்பை தான் இருக்கிறதுலே உச்சபட்சமான தாக்குதல். அதே நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி மூணு இப்போ வரைக்கும் எடுத்தீங்கன்னா மூன்று நான்கு மிகப்பெரிய தாக்குதல்கள் நடந்துச்சு. ஒன்னு பட்டான்கோட் காஷ்மீருக்கு வெளியில, இன்னொன்னு ஊரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புல்வாமா. புல்வாமா தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய தாக்குதலா இந்த கடந்த ஒரு எட்டு வருடங்களை நம்ம பாக்குறோம். ஸோ இந்த தாக்குதலுக்கு அப்ப கொடுத்த, இந்த மாதிரியான தாக்குதல்களுக்கு அப்ப கொடுத்த ரெஸ்பான்ஸ் என்னன்னா, படைகள் அன்னைக்கு இருந்த ராணுவ சூழ்நிலையில ப முப்படைகளும் தயார் நிலையில வைக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு பாம்புல சொல்லியிருக்கேன், நாங்களே தயாராக தான் இருந்தோம், போருக்கு தயாராங்கன்னு எங்களுக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் பொலிட்டிக்கல் will வந்து கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு அணு ஆயுத போரா மாறிடும் அப்படின்னு சொல்லி அதை வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப இதை தான் pakistan ரொம்ப அழகா இவ்வளவு நாளா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த பதினான்கு வருட காலம், நீங்க இருபது நாலு இருபது வருட காலம் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன ஒண்ணு பண்ணாலும் இந்தியா ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துது, இந்தியா பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு உள்ள போனாங்க, ராணுவம் உள்ள போகும் பொழுது நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துறோம், அணு ஆயுதத்தை பயன்படுத்துறோம்னு சொல்லி இதை வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் இந்தியா மேல நடக்கிறதுக்கு ஒரு கேடயமா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா புரியுங்க என்ன அந்த ஏற்கனவே நான் சொல்லும் போது இந்த ஒரு பாயிண்ட் நான் சொல்லல, அப்படிதான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மும்பை தாக்குதல் நடந்துச்சு, இந்திய ராணுவம் தயார் நிலையில இருக்கு, பார்டரை கிராஸ் பண்ணி நம்ம உள்ள போறோம், நாளைக்கு பாகிஸ்தானுடைய நகரங்கள் மீது தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னா அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்களுக்கு என்ன பயம்னா, இல்ல இவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டா நம்ம உச்சபட்சமான அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது பெரிய பெரிய ஒரு பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிடும், பெரிய அணு ஆயுத போரா போய் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராணுவம் பாகிஸ்தானுக்கு உள்ள போவாமே அப்படின்னு நம்ம வந்து அந்த பாலிசியில வந்து கொஞ்சம் பயந்து will power இல்லாம கொஞ்சம் இதை சரியா கணிக்க முடியாம நம்ம ஆட்சியாளர்கள் தடுமாறினார்கள் அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல பார்லிமெண்ட் அட்டாக்குமே நான் சொல்லுவேன், அந்த அட்டாக்லயுமே நம்ம வந்து போயிருக்கணும். ஆப்ரேஷன் பராக்கிரம் சொல்லி நீங்க தயார் நிலையில இருந்தோம். பட் சில பல காரணங்கள் இந்த மாதிரியான ஒரு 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 டவுட் இருக்கு, இது ஒரு பெரிய அணு ஆயுத போரா போயிருமோ, pakistan அணு ஆயுதத்தை பயன்படுத்திட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஃபேக்டர்லயே தான் இந்தியா டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இருமுறை, ஒண்ணு ஊரில நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், நம்மளுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் கமாண்டோஸ் pakistan உள்ள போய் அவங்களுடைய தீவிரவாத நிலைகள் மேல தாக்குதல் நடத்தினதை பார்த்தோம். இன்னொன்னு பாலகோட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய விமானப்படை கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஏரியால கிட்டத்தட்ட உள்ள போய் ஒரு டீப் ஸ்ட்ரைக்கே பண்ணிட்டு திரும்ப வந்தாங்க. ஆனாலும் pakistan அணு ஆயுதத்தை பத்தி எல்லாம் பேசவே கிடையாது. ஸோ நீங்க எந்த விதமான தாக்குதல் வந்தாலும் அதை தடுக்கிறதுக்கு நாங்க வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்திருப்போம்னு சொல்லுவது நியூக்ளியர் ஸ்டோரியை பிளஃப் அப்படின்னுவாங்க. அந்த பொய்யை வந்து இந்தியா ஈஸியா உடைச்சிட்டாங்க. இது யார் மன உறுதியோட இருந்தாங்க அப்படின்றது தான் விஷயமே இல்லை. ஸோ அந்த மன உறுதி இல்லாம இருந்த நேரத்துல அவங்க எப்படி நம்ம கிட்ட விளையாடிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ அதை வந்து ரொம்ப சாலிடா நம்ம வந்து உடைச்சிட்டோம். இப்போ நீங்க அணு ஏதாவது ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா நம்மளுடைய கன்வென்ஷனல் கேப்பபிலிட்டியை வைத்து, அது கடற்படையா இருக்கலாம், விமானப்படையா இருக்கலாம், இல்ல தரைப்படையா இருக்கலாம், இராணுவமா இருக்கலாம், யாராவது ஒரு ஒரு இதை வைத்து உங்க நாட்டுக்குள்ள வந்து நாங்க அடிப்போம் அப்படின்றத தெள்ளந்தெளிவா இப்ப pakistan வந்து புரிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த ஷிஃப்ட் அவங்க பண்றது ஒரு சில தீவிரவாத தாக்குதல்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நடக்கும் பொழுது இந்தியா ரிட்டாலியேட் பண்ணாங்கன்னா, முதல் மாதிரி ரிட்டாலியேட் பண்ணாங்கன்னா நாங்க பாருங்க நாங்க திரும்ப உங்களை பயமுறுத்திடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டரிங் வேலை தான் இது. இது வந்து பெருசா நம்ம வந்து கண்டு அச்சப்படணுமோ இல்லை இது பண்ணணுமோ அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. pakistan தன்னுடைய போஸ்டரிங்கை வந்து மாத்திக்கிறாங்க. நாங்க என்ன எங்க மேல ஆனாலும் நாங்க வந்து அணு ஆயுதங்களை பயன்படுத்துறத தவிர எங்களுக்கு வழி இல்லை, பாருங்க பாருங்கன்ட்டு. அதாவது ஏன் நெத்தியில வச்சுக்கிட்டு சு நான் சுட்டுக்குவேன் நான் சுட்டுக்குவேன் நான் சுட்டுக்குவேன்னு சொல்றக்கூடிய கதை தான் இப்போ pakistan வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த இது வந்து உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க வந்து அடாப்ட் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியா கிட்ட இருக்க ஆப்ஷன் என்ன? இப்போ ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்த நடத்துறாங்க pakistan, அப்போ இந்தியா விமானப்படை உள்ள போது இல்லை இந்த ரிஸ்கை எடுக்கலாமா, வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? நாமளும் ஏன் வந்து டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது? ஒரு ஐம்பது கிலோமீட்டர் உள்ள போய் ஒரு ஐம்பது கிலோ எடையுள்ள ஒரு சிறு அணு ஆயுதத்தை ஏன் பதிலுக்கு பதில் நம்ம தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்ற கேப்பபிலிட்டி நம்ம வளர்த்துக்கணுமா? இல்லை நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கலாம், நமக்கு தெரியாது. அந்த ஒரு பாயிண்ட்ல அரசாங்கம் யோசிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா யோசிக்கணும். ரெண்டாவது, சைபர் வார்ஃபேர் நம்ம இன்னும் எஃபெக்டிவா யூஸ் பண்ணல. இப்போ நான் டெல்லியில போயிருந்த கான்ஃபரன்ஸ்ல இதை பத்தி தான் நாங்கள் அதிகமாக எம்பசைஸ் பண்ணோம். எல்லாமே டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் பேசி நம்மளோட அஃபென்சிவ் கேப்பபிலிட்டி, எதிர்த்து எதிர்க்க வேண்டிய கேப்பபிலிட்டி, தாக்குதல் நடத்தக்கூடிய கேப்பபிலிட்டி அப்படின்றதே வந்து நம்ம மைண்ட் செட்ல இல்லாம போனது ஒரு வருத்தமான விஷயம். ஸோ சைபர் அட்டாக் மூலியமா பாகிஸ்தானை நிலைகுலை செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு பாயிண்டே நம்ம பார்க்கணும். ஏன்னா பொருளாதாரத்துல ரொம்பவும் நலிவு இருந்திருக்கக்கூடிய நாடு. ஸோ அவங்களுடைய பேங்கிங் சிஸ்டம்லயோ அவங்களோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லயோ இந்தியாவால ஒரு நம்மளால ஒரு தாக்குதல் நடத்த முடியுது, சைபர் தாக்குதல் நடத்த முடியும்னா அதை வந்து நம்ம வார்ல போய் பண்றதை விட ஒரு விமானப்படை போய் அவங்க மேல குண்டு தாக்க மொழிய குண்டு பொழிய மழை பொழியறதை விட இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டையும் நம்ம பார்த்தாகணும். சைபர் வார்ஃபேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் சொல்லக்கூடிய சிறு அளவுக்கான அணு ஆயுதங்கள் மற்றும் ட்ரோன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஸ்வாம் ட்ரோன்ஸ், நீங்க தீவிரவாத தாக்குதல் நடத்துங்க, இந்தியால இருந்து ஒரு நூறு ட்ரோன் வந்து உங்களுடைய முக்கியமான ராணுவ நிலையங்கள்ல முக்கியமான ஹை வேல்யூ அசட்ஸை எங்களால் அடிச்சு தூக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு த்ரெட்டை கொடுக்கக்கூடிய நான் கான்டாக்ட் வார்ஃபேர், ஆள் தொடர்பற்ற ஒரு போர் யுக்தியை இந்தியா வந்து கொண்டு வரணும். இந்த மூணு பாயிண்ட்லையுமே நம்ம வந்து கண்டிப்பா கொண்டு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட அனாலிசிஸ். இங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக் திங்கர்ஸோட அனாலிசிஸுமே இருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் பாலிசியில இந்தியா என்ன மாதிரியான நிலையை எடுக்கணும் அப்படின்றத உங்களுடைய சஜஷன்ஸ் என்ன, நீங்க என்ன இதை அனலைஸ் பண்ணிருக்கீங்கன்றதை கமெண்ட்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.